ஹலோ டியர் தமிழ் மக்களே, இந்த vlog வந்து சொல்ல மறந்த vlogங்க. ஆக்சுவலாக இந்த பாசி இதெல்லோட குவாலிட்டியை பற்றி பேசணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். இதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்ல வரேன்னா, இந்த ப்ராடக்டோட குவாலிட்டிங்க. எதுவுமே தக்கையான வெயிட்டே இல்லைங்க, அவ்வளோ ஒரு குவாலிட்டி. பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா தான் வந்துட்டு எங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருந்தார் சேல் பண்ணுறதுக்கு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த மாலை மாதிரி ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து டைகர் ஐ ஸ்டோனாங்க. அந்த ஸ்டோன்லேருந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் மேக்னெட் மாதிரி அவ்வளோ வெயிட்டுங்க. இங்கே நான் பார்த்த ப்ராடக்ட் எதுவுமே அதாவது நம்ம லைட் வெயிட் ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்லவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. அதாவது இப்போ ட்ரெஸ்க்கு மேட்சாலாம் சிலர் போட்டு விரும்புவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது நல்ல பிளேஸு, நல்லா சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிளிட்டரிங் லுக்கில் இருந்தது, டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்தது, ஸ்கொயர் ஷேப்பில், க்யூப்பில் அந்த மாதிரிலாம் இருந்தது, பால்ஸ் மாதிரி இருந்தது, ஓவல் ஷேப்லேயும் இருந்தது. ஸோ காஸ்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தாங்க. நாங்கள் ஆனால் இதை எதுவுமே வாங்கலை, ப்ரிஃபர் பண்ணலை. கோரல் தான் வேணும் அப்படிங்க, பவளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வேணும்னு கேட்டோம். ஆனால் எங்களுக்கு அது ஒரிஜினல் பவளமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இது மாதிரி தான் நம்ம ஊர்லேயே பார்த்துருக்கோம். திருப்பதியிலலாம் நாங்கள் இதை வாங்க ட்ரை பண்ணி அப்படிலாம் வாங்கியிருக்கிறோம். ஸோ வந்து பெருசாக இல்லை, ஆனால் ஒர்த்துங்க. ப்ரைஸ் வந்து ஒர்த்து. இங்கே இப்போ பிளாக்ல தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்ததுங்க. இதில் என் பொண்ணு வேறு வந்துட்டு எடுத்து இந்த பர்ஸ் வந்து கவர் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் குவாலிட்டியாலாம் இல்லைங்க, அதெல்லாம் சும்மா லைட் வெயிட்டாக தான் இருந்தது. ஆனால் மொத்தத்தில் இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஒர்த்துங்க. அவரை நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோவுக்கு மாலை போடுற மாதிரி கோர்த்து காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். ஒரு தனியாக ஒரு நரம்பு வயிறு மாதிரி எடுத்து ஒரு கட கட கடன்னு கோர்த்தாரு. அதே மாதிரி ரெண்டு பக்கம் மாட்டுற மாதிரி ஹூக் வச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அதையும் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ வந்துட்டு இந்த டைகர் ஐ ஸ்டோன் வந்து எங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருந்ததால் சரி ஓகே இதை வாங்குறதுனா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த vlog முடிஞ்சது. உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.